இப்போ நம்ம வீடியோவில் கோட் திரைப்படம் செய்த ரெக்கார்டை பற்றி தான் பேச போகிறோம். கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன கங்குவா, அதுக்கப்புறமா தங்கலான், இந்தியன் டூ, ராயன் இந்த படத்தோட ட்ரைலர் எல்லாமே இந்த பிரேக் பண்ணி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அதிகமான வியூஸ் லைக்ஸ் வாங்கின ட்ரைலர் லிஸ்ட்டில் வந்து நம்பர் ஒன் இடத்துல வந்து இருக்குது. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். கோட் ஸோ வந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரொம்ப பிரம்மாண்டமாக வெளியாகிறது. இந்த திரைப்படத்தோட ட்ரைலர் நேற்று வந்து ரிலீஸ் ஆனது. ஸோ எல்லாருமே வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்து இருந்தாங்க. முக்கியமாக இந்த ட்ரைலர் மீது ஒரு எதிர்பார்ப்பே இல்லாத ஒரு ட்ரைலராக தான் இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன பாடல்கள் கோட் திரைப்படத்தோட தளபதி அவர்களோட தி ஏஜிங் லுக் எல்லாமே வந்து மிகவும் மோசமாக இருந்துச்சு. ட்ரைலர் வந்து ட்ரைலர்லேயும் வந்து தளபதியோட தி ஏஜிங் லுக் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும், எல்லாரும் வந்து கண்டிப்பாக கலாய்க்க போகிறாங்க அப்படிங்கிற பயம் தளபதி ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. அதனாலே வந்து கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் மீது எதிர்பார்ப்பே சுத்தமாக இல்லாமல் இருந்துச்சு. கடந்த பத்து வருஷமாக ஒரு தளபதி அவர்களோட திரைப்படம் வருதுன்னா அந்த திரைப்படத்தோட ட்ரைலருக்கு ரசிகர்கள் மத்தியில் வேறு லெவலில் எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் கோட் திரைப்படத்தோட ட்ரைலருக்கு அந்த மாதிரி கிடையாது. ஸோ அதனால் எல்லாரும் என்ன நினைத்து கொண்டு இருந்தாங்கன்னா, ஸோ இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன கங்குவா திரைப்படத்தோட ட்ரைலராக வந்து இந்த வருடத்தில் நம்பர் ஒன், அதாவது எயிட் ஹண்ட்ரட் கே லைக்ஸ் வந்து இது வரைக்குமே இந்த வாங்கியிருக்கு. இது வரைக்குமே தேர்ட்டி மில்லியன் வியூஸ் வந்து வாங்கியிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் வியூஸும் six eight hundred K likes வந்து வாங்கியிருந்தது. ஸோ அதுதான் வந்து நம்பர் ஒன் அப்படின்னும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அது வந்து பிரேக் ஆகிடுச்சு. தளபதி வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. அதாவது கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் நேற்று ஈவினிங் வந்து ரிலீஸ் ஆனது. இந்த ட்ரைலர் அவங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு, அதாவது பல மடங்கு வந்து எக்ஸ்பெக்டேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். டிஏஜிங் லுக் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவே வந்து இந்த ஒரு படத்துக்கு வந்து ஒரு பெரும் ப்ளஸ்ஸாக வந்து அமைந்தது. டிஏஜிங் லுக்கு மைனஸாக சொன்ன ரசிகர்களுக்கு டிஏஜிங் லுக் வந்து பெரும் ப்ளஸ்ஸாக வந்து இந்த படத்துக்கு வந்து அமைந்தது. ஸோ ட்ரைலர் ரெக்கார்டு வந்து பெருசாக வந்து படைத்திருக்கு. கங்குவா திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து ரொம்ப ஈஸியாக பிரேக் பண்ணியிருக்கு. சூர்யா ரசிகர்கள் கஷ்டப்பட்டு எட்டு நாளாக சம்பாதித்து வைத்த கங்குவாவோட ரெக்கார்டை வந்து வெறும் வந்து எட்டுலேருந்து ஒன்பது மணி நேரத்தில் ஈஸியாக வந்து பிரேக் பண்ணியிருக்கு தளபதி அவர்களோட கோட் திரைப்படத்தோட ட்ரைலர். அதாவது கங்குவா ட்ரைலர் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தைந்து மில்லியன் வியூஸ் வந்து வாங்கியிருந்தது. இது வரைக்குமே முப்பது மில்லியன் வியூஸ் வந்து வாங்கியிருக்கு. இது வரைக்குமே எயிட் ஹண்ட்ரட் கே லைக்ஸ் வந்து வாங்கியிருக்கிறது. ஸோ இப்போ வந்து கோட் திரைப்படத்தோட ட்ரைலரை பற்றி பேசிடலாம். ஸோ கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் வெளியான ஒரு மணி நேரத்தில் அஞ்சு மில்லியன் வியூஸும் அஞ்சு லட்சம் லைக்ஸ் வந்து வாங்கியிருந்தது. அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் செவன் ஹண்ட்ரட் கே, அதாவது ஏழு லட்சம் லைக்ஸும் அதுக்கப்புறமா வந்து பத்து மில்லியன் வியூஸும் வந்து வாங்கியிருந்தது. ஆக மொத்தத்தில் வந்து மூணு மணி நேரத்திலே வந்து கங்குவாவோட மொத்த ரெக்கார்டும் வந்து பிரேக் பண்ணிடுச்சு. அதாவது கங்குவா திரைப்படம் எட்டு நாளில் வந்து எட்டு லட்சம் லைக் வந்து வாங்கியிருந்தது. ஆனால் கோட் திரைப்படம் வந்து வெறும் மூன்று மணி நேரத்திலே எட்டு லட்சம் லைக் வந்து கிராஸ் ஆகி கங்குவா திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து பயங்கரமாக வந்து தள்ளிவிட்டது. இப்போ வந்து கோட் திரைப்படத்தோட புதிய ரெக்கார்டு வந்து படைத்திருக்கு. அதாவது ஆக மொத்தத்தில் வந்து இப்போ அதாவது காலையில் பத்து மணி வரைக்கும் வந்து கோட் திரைப்படம் வந்து எவ்வளோ லைக்ஸ் வந்து வாங்கியிருக்குன்னா one point one million likes வந்து வாங்கியிருக்கு. One point two million likes வந்து நெருங்க போகிறது. வியூஸை பொறுத்த வரைக்குமே வந்து டுவெண்ட்டி ஒன் மில்லியன் வியூஸ் வந்து அப்டேட்டட் வியூஸாக வந்து இருக்கிறது. அப்டேட் ஆகாமல் கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் வியூஸ் வந்து இருக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் வியூஸ் வந்து கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து வெறும் வந்து இப்போ பத்து மணி நேரத்திலே வந்து வாங்கிவிட்டது, பன்னெண்டு மணி நேரத்திலே வாங்கிவிட்டது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் செமையாக வந்து கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். ஆக மொத்தத்தில் சூர்யா அவர்களோட கங்குவா திரைப்படத்தோட எட்டு நாள் ரெக்கார்டை வந்து வெறும் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரத்திலே ஈஸியாக கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து பிரேக் பண்ணிடுச்சு. கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் முப்பது மில்லியனுக்கும் மேலே வந்து வியூஸ் வாங்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். ஒருவேளை வந்து முப்பது மில்லியன் வியூஸ் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து வாங்கிவிட்டால், ஸோ இது வரைக்குமே கங்குவா திரைப்படம் எட்டு நாளில் முப்பது மில்லியன் வியூஸ் வந்து வாங்கியிருந்தது. அந்த ஒரு வியூஸ் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கங்குவா திரைப்படத்தோட சாரி கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து பிரேக் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி வந்து சூர்யா ரெக்கார்டு எல்லாமே வந்து இப்போ வந்து உடைக்கப்பட்டு இருக்கிறது கோட் திரைப்படத்தோட எக்ஸ்பெக்டேஷனே இல்லாத ட்ரைலர். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கோட் ட்ரை ட்ரைலர் பார்த்தீங்களா? உங்களுக்கு எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது? யார் படத்தை பார்க்க வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் மறக்க. இப்போ நம்ம வீடியோவில் கோட் திரைப்படம் செய்த ரெக்கார்டை பற்றி தான் பேச போகிறோம். கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன கங்குவா, அதுக்கப்புறமா தங்கலான், இந்தியன் டூ, ராயன் இந்த படத்தோட ட்ரைலர் எல்லாமே இந்த பிரேக் பண்ணி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அதிகமான வியூஸ் லைக்ஸ் வாங்கின ட்ரைலர் லிஸ்ட்டில் வந்து நம்பர் ஒன் இடத்துல வந்து இருக்குது. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். கோட் ஸோ வந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரொம்ப பிரம்மாண்டமாக வெளியாகிறது. இந்த திரைப்படத்தோட ட்ரைலர் நேற்று வந்து ரிலீஸ் ஆனது. ஸோ எல்லாருமே வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்து இருந்தாங்க. முக்கியமாக இந்த ட்ரைலர் மீது ஒரு எதிர்பார்ப்பே இல்லாத ஒரு ட்ரைலராக தான் இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன பாடல்கள் கோட் திரைப்படத்தோட தளபதி அவர்களோட தி ஏஜிங் லுக் எல்லாமே வந்து மிகவும் மோசமாக இருந்துச்சு. ட்ரைலர் வந்து ட்ரைலர்லேயும் வந்து தளபதியோட தி ஏஜிங் லுக் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும், எல்லாரும் வந்து கண்டிப்பாக கலாய்க்க போகிறாங்க அப்படிங்கிற பயம் தளபதி ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. அதனாலே வந்து கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் மீது எதிர்பார்ப்பே சுத்தமாக இல்லாமல் இருந்துச்சு. கடந்த பத்து வருஷமாக ஒரு தளபதி அவர்களோட திரைப்படம் வருதுன்னா அந்த திரைப்படத்தோட ட்ரைலருக்கு ரசிகர்கள் மத்தியில் வேறு லெவலில் எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் கோட் திரைப்படத்தோட ட்ரைலருக்கு அந்த மாதிரி கிடையாது. ஸோ அதனால் எல்லாரும் என்ன நினைத்து கொண்டு இருந்தாங்கன்னா, ஸோ இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன கங்குவா திரைப்படத்தோட ட்ரைலராக வந்து இந்த வருடத்தில் நம்பர் ஒன், அதாவது எயிட் ஹண்ட்ரட் கே லைக்ஸ் வந்து இது வரைக்குமே இந்த வாங்கியிருக்கு. இது வரைக்குமே தேர்ட்டி மில்லியன் வியூஸ் வந்து வாங்கியிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் வியூஸும் six eight hundred K likes வந்து வாங்கியிருந்தது. ஸோ அதுதான் வந்து நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அது வந்து பிரேக் ஆகிடுச்சு, தளபதி வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க.
அதாவது கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் நேற்று ஈவினிங் வந்து ரிலீஸ் ஆனது. இந்த ட்ரைலர் அவங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு, அதாவது பல மடங்கு வந்து எக்ஸ்பெக்டேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். டிஏஜிங் லுக் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவே வந்து இந்த ஒரு படத்துக்கு வந்து ஒரு பெரும் ப்ளஸ்ஸாக வந்து அமைந்தது. டிஏஜிங் லுக்கு மைனஸாக சொன்ன ரசிகர்களுக்கு டிஏஜிங் லுக் வந்து பெரும் ப்ளஸ்ஸாக வந்து இந்த படத்துக்கு வந்து அமைந்தது. ஸோ ட்ரைலர் ரெக்கார்டு வந்து பெருசாக வந்து படைத்திருக்கு. கங்குவா திரைப்படத்தோட ரெக்கார்டு வந்து ரொம்ப ஈஸியாக பிரேக் பண்ணியிருக்கு. சூர்யா ரசிகர்கள் கஷ்டப்பட்டு எட்டு நாளாக சம்பாதித்து வைத்த கங்குவாவோட ரெக்கார்டை வந்து வெறும் வந்து எட்டுலேருந்து ஒன்பது மணி நேரத்தில் ஈஸியாக வந்து பிரேக் பண்ணியிருக்கு தளபதி அவர்களோட கோட் திரைப்படத்தோட ட்ரைலர். அதாவது கங்குவா ட்ரைலர் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தைந்து மில்லியன் வியூஸ் வந்து வாங்கியிருந்தது. இது வரைக்குமே முப்பது மில்லியன் வியூஸ் வந்து வாங்கியிருக்கு. இது வரைக்குமே எயிட் ஹண்ட்ரட் கே லைக்ஸ் வந்து வாங்கியிருக்கிறது. ஸோ இப்போ வந்து கோட் திரைப்படத்தோட ட்ரைலரை பற்றி பேசிடலாம். ஸோ கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் வெளியான ஒரு மணி நேரத்தில் அஞ்சு மில்லியன் வியூஸும் அஞ்சு லட்சம் லைக்ஸ் வந்து வாங்கியிருந்தது. அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் செவன் ஹண்ட்ரட் கே, அதாவது ஏழு லட்சம் லைக்ஸும் அதுக்கப்புறமா வந்து பத்து மில்லியன் வியூஸும் வந்து வாங்கியிருந்தது. ஆக மொத்தத்தில் வந்து மூணு மணி நேரத்திலே வந்து கங்குவாவோட மொத்த ரெக்கார்டும் வந்து பிரேக் பண்ணிடுச்சு. அதாவது கங்குவா திரைப்படம் எட்டு நாளில் வந்து எட்டு லட்சம் லைக் வந்து வாங்கியிருந்தது. ஆனால் கோட் திரைப்படம் வந்து வெறும் மூன்று மணி நேரத்திலே எட்டு லட்சம் லைக் வந்து கிராஸ் ஆகி கங்குவா திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து பயங்கரமாக வந்து தள்ளிவிட்டது. இப்போ வந்து கோட் திரைப்படத்தோட புதிய ரெக்கார்டு வந்து படைத்திருக்கு. அதாவது ஆக மொத்தத்தில் வந்து இப்போ அதாவது காலையில் பத்து மணி வரைக்கும் வந்து கோட் திரைப்படம் வந்து எவ்வளோ லைக்ஸ் வந்து வாங்கியிருக்குன்னா one point one million likes வந்து வாங்கியிருக்கு. One point two million likes வந்து நெருங்க போகிறது. வியூஸை பொறுத்த வரைக்கும் வந்து டுவெண்ட்டி ஒன் மில்லியன் வியூஸ் வந்து அப்டேட்டட் வியூஸாக வந்து இருக்கிறது. அப்டேட் ஆகாமல் கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் வியூஸ் வந்து இருக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் வியூஸ் வந்து கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து வெறும் வந்து இப்போ பத்து மணி நேரத்திலே வந்து வாங்கிவிட்டது, பன்னெண்டு மணி நேரத்திலே வாங்கிவிட்டது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் செமையாக வந்து கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். ஆக மொத்தத்தில் சூர்யா அவர்களோட கங்குவா திரைப்படத்தோட எட்டு நாள் ரெக்கார்டை வந்து வெறும் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரத்திலே ஈஸியாக கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து பிரேக் பண்ணிடுச்சு. கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் முப்பது மில்லியனுக்கும் மேலே வந்து வியூஸ் வாங்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். ஒருவேளை வந்து முப்பது மில்லியன் வியூஸ் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து வாங்கிவிட்டால், ஸோ இது வரைக்குமே கங்குவா திரைப்படம் எட்டு நாளில் முப்பது மில்லியன் வியூஸ் வந்து வாங்கியிருந்தது. அந்த ஒரு வியூஸ் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கங்குவா திரைப்படத்தோட சாரி கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து பிரேக் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி வந்து சூர்யா ரெக்கார்டு எல்லாமே வந்து இப்போ வந்து உடைக்கப்பட்டு இருக்கிறது கோட் திரைப்படத்தோட எக்ஸ்பெக்டேஷனே இல்லாத ட்ரைலர். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கோட் ட்ரைலர் பார்த்தீங்களா? உங்களுக்கு எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது? யார் படத்தை பார்க்க